ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Amit Shah Amit Shah தமிழ்நாட்டுக்கு வந்தது வந்தாரு.
ம்.
ஒரே கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய குழப்பமே வந்து ஏற்பட்டிருக்கு. கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும்னு நினைச்சா
ஆ, ரொம்ப வீக்கா போயிட்டு இருக்குது.
குட்டையை குழப்பிட்டாங்கன்னு தெரியுது கூட்டணிக்குள்ளார.
ம்.
சரி, அமித்ஷா வந்து சனிக்கிழமை இரவு வந்தார் ஒரு பத்து மணிக்கு.
ம்.
அவர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வெளியே வரப்பவே கரண்ட் கட் ஆயிடுச்சு.
ம்.
செந்தில் பாலாஜியோட மகிமை அது.
சென்னை. ஆமா. அவர் என்ன பண்ணியிருக்காரு, எங்க வீட்டுக்கா ரைடு அனுப்புறீங்க, இருங்க நான் கரண்ட்ட கட் பண்றேன்னு கட் பண்ணிட்டாரு போல.
பர்பஸா நடக்கல, பட் கரண்ட் கட் ஆயிடுச்சு.
ம்.
அதே ஒரு டாபிக் எடுத்துட்டாரு அமித்ஷா இங்க வேலூர்ல பேசுறப்ப.
ஆமா. ம்.
அப்புறம் ஐடிசில தங்கினாரு. ஞாயிற்றுக்கிழமை தென் சென்னையில அந்த கட்சி நிர்வாகிகள் கூட வந்து பேசினாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நானும் வந்து ஒரு காரியகர்த்தாவா இருந்தேன் பிஜேபியில, குஜராத்ல ஒரு சின்ன இடத்துல தான் இருந்தேன்.
ம்.
பட் கட்சியாக உழைச்சு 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 மாநில அளவுல முக்கியமான பொறுப்பு வந்தேன். அதுக்கு பிறகு உழைச்சு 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 இப்போ வந்து உள்துறை அமைச்சரா இருக்கேன்.
உள்துறை. ம்.
அதனால நீங்க யார் அப்படி கட்சிக்காக உழைச்சாலுமே நீங்களே பெரிய இடத்துக்கு வர முடியும்னு சொன்னாரு.
ம்.
உடனே என்ன சொல்லிட்டாங்க எல்லாரும், வெளியே எப்படி நியூஸ் பரவிடுச்சுன்னா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரதமர் வரணும்னு அமித்ஷா நினைக்கிறாருங்கிற மாதிரி வெளியே லீக் ஆயிடுச்சு.
ம். ஆமா. அதாவது இங்க இருந்து கூட வரலாம். எதிர்காலத்துல தமிழ்நாட்டுல இருந்தா கூட நீங்க உழைச்சீங்கன்னா வரலாம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா,
உடனே அது வந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையோட அந்த ஆதரவாளர்கள்லாம் வந்து இவரை தான் சொல்லியிருக்காருன்னு அவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க.
ஆ.
ஆனா தென் சென்னையை குறி வச்சிருக்காங்கிறது நல்லாவே புரியுது.
ம்.
ஆனா தென் சென்னை யாரோட தொகுதியா இருக்குன்னா அதிமுக தொகுதியா தான் இருக்கு. ஏன்னா ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் நின்னு தோத்தடம், அதுக்கு முன்னாடி அவர் வந்து எம்பியாவுமே இருந்திருக்காரு.
ஆ.
அதனால தென் சென்னை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுல ஜெயக்குமார் ரொம்ப மும்முரமா இருக்காங்க.
இருந்திருக்காரு. ஆ.
ஏடிஎம்கேவுமே அந்த இடம் வந்து நமக்கு தான்ங்கிற மாதிரி இருக்காங்க. இது ஒரு டாபிக்.
ம்.
சரி, அமித்ஷா பக்கம் திருப்பி வருவோம். அமித்ஷாவுடைய பிளைட்டு வேலூர் விமான நிலையத்துல வந்து இறங்குனது. அந்த வேலூர் விமான நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் ஆகுது.
ம்.
ஆனா அதுக்கு வந்து அந்த புதுமுனை புகு விழா நடத்தவே இல்லை மத்திய அரசு.
ம்.
இங்க மாநிலத்தில் இருக்கவங்களாம் தொடர்ந்து வந்து அழுத்தம் கொடுத்துமே அவங்க எதுவுமே பண்ணல.
ம்.
ஆனா திறக்கப்படாத விமான நிலையத்துல லேண்ட் ஆனாரு அமித்ஷா. அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி தான்.
ஆமா. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்திலயும் வந்து நிறைய விஷயம் பேசியிருந்தாரு.
ம்
அ என்ன ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்தாரு. அவர் கோவமா பேசினோன்னா கீழ இருக்கவங்கலாம் நம்மள தான் ஏதோ திட்டுறாருன்னு நினைச்சு நிறைய பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க.
ஆக்சுவலி அண்ணாமலை அண்ணாமலை முதல்ல பேசுறப்ப நிறைய க்ரௌட்லாம் இருந்துச்சு. அண்ணாமலை பேசுறப்ப நிறைய கத்திட்டுலாம் இருந்தாங்க.
ஆமா. ஆ.
அமித்ஷா பேச ஆரம்பிச்சவொடனே எல்லாம் கிளம்பி போனாங்க.
ம்.
பட் அமித்ஷாவோட பேச்சுலையுமே ஒரு நடுக்கம் தான் வந்து தெரிஞ்சுது.
ஆமா.
கவனிச்சியா?
ஆ பேசினாரு. ஆனா ஒரு சில இடங்கள்ல
அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் அவரு பேசவே இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து தமிழ்நாட்டை நம்பி அவங்க வந்து ஆட்சி பிடிக்கும்னு நினைக்கவே இல்லையா.
ம்.
அதனால ஒரு சம்பிரதாயமான ஒரு மீட்டிங் தாங்கிற மாதிரி தான் பிஜேபி தான் ஹேண்டில் பண்ணியிருக்கு. மேலிடம், பிஜேபி மேலிடம், மாநில மாநிலம் அப்படிதான் ஹேண்டில் பண்ணியிருக்கு.
ஆமா. பிஜேபி மேலிடம் அப்படி ஹேண்டில். ஆ.
ஏன்னா கூட்டத்தை கூட்டு வந்தது ஃபுல்லாவே தமிழ்நாடு பிஜேபி இல்லையா, ஏசி சண்முகம் தான் கூட்டு வந்திருக்காரு.
ம். ஆமா. அவர் தான் சீட்டு கேட்டுட்டு இருக்காராமே வேலூர்ல.
ஆ
சரி, அவர் கூட்டு வந்தாரு. அவரு கொஞ்ச நேரம் இருந்தாங்க. அமித்ஷா பேச ஆரம்பிச்சோன்னா எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அவருமே பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த வந்து இறங்கினோன்னே பவர் கட் ஆச்சு இல்ல, தமிழ்நாடு பாருங்க இருள்ல மூழ்கி இருக்கு, நாங்க தான் வெளிச்சம் தருவோம், அதாவது பாஜக கூட்டணி இருபத்தஞ்சு இடங்கள்ல வந்து இந்த வர தேர்தலில் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு.
ம் ம்
ஒரு இடத்துல அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை என்னைய பார்த்து கேட்கறாங்க, எங்களை பார்த்து கேட்கறாங்க ஏன் திறக்கல அப்படின்ட்டு.
ம். மொத்த செங்கல் மட்டும் இருக்கு மதுரையில.
அப்படிங்கிறத அவர் சொல்லல, ஏன் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நீங்க வந்து முன்னாடி பாஜகவுக்கு முந்தைய ஆட்சியில வந்து திமுக தான் மத்தியிலையும் கூட்டணியில் இருந்தாங்க, அப்போ ஒரு எய்ம்ஸ் கொண்டு வரணும்னு உங்களுக்கு தோணலையே அப்படின்னு அவர் பேச அதை மொழிபெயர்த்தாரு பாஜக நிர்வாகி ஸ்ரீகாந்துங்கிறவர்.
ம். ம்.
அவர் என்ன சொல்லிட்டாரு, ஏடிஎம்கே வந்து ஏன் கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு.
ம்.
அதாவது ஹிந்தியில அவர் பேசும்போது ஹே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, ஹே டிஎம்கே அப்படின்னாரு, இவரு அதிமுக அப்படின்ட்டாரு அதை அப்படின்னு.
ஏடிஎம்கே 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 ஒரே ஃப்ளோவா தானே இருக்குது.
ஆமா, அதனால அப்படி சொல்லிட்டாரு ஒரே ஃப்ளோல.
ஆக்சுவலி அப்படி சொல்லலப்பா, அவரும் ஏ டிஎம்கே தான் சொல்ல வந்திருக்காரு.
ம். ஆனா அவர் தமிழ்ல அதிமுகன்னு மொழிபெயர்த்துட்டாரு. சரி ஓகே, அந்த கூட்டணி பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல, பார்த்தா இப்ப அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு ஆங்கில நாளிதழுக்கு.
ம்.
அதுல வந்து முன்னாள் முதலமைச்சர்கள் இங்க தமிழ்நாட்டுல சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க, அதனால ஊழல்ல தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலம் தான் அப்படிங்கிறத பேசியிருக்காரு.
ம்.
ம்.
சரி, அப்புறம் ஏன் வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க, வச்சிருக்காங்களாம் ஏடிஎம்கே கூட?
ஆ ஆமா, அதுதான்.
அவங்க தான் ஊழல் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சா அத்துட்டு போயிட வேண்டியதானே, தனித்தனியா நின்ற வேண்டியதானே.
ம். அதுவுமே என்ன சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில, இது நிரந்தரம் கிடையாது, ரொம்ப நாள்லாம் அந்த கூட்டணி நீடிக்காதுங்கிற மாதிரியே தான் பேசிட்டு இருக்காரு.
ம். அமித்ஷா பேசும்போது கூட நாங்க இருபத்தஞ்சு இடங்கள்ல இருந்து ஜெயிப்போம், பிஜேபில இருந்து நிறைய எம்பியை கூட்டு போவோம் அப்படிங்கிறாரு. அப்ப கூட்டணி இருக்கவங்க நிறைய இடங்க ஒதுக்கணும் முதல்ல பிஜேபிக்கு.
ம்.
ஆனா பிஜேபில இருந்து இருபத்தஞ்சு பேர் கூட்டு போவோங்கிறதெல்லாம் வந்து எப்படிங்கிறது தெரியல, கூட்டணி தான் முடிவு பண்ணணும்.
ஆ.
ஆனா ஏசி சண்முகம் கன்ஃபார்மா திருப்பி வேலூர் தொகுதி, ஏற்கனவே ரெண்டு முறை நின்னு தோத்த தொகுதி அவரு.
ம்.
அதே மேடையில வேற சொல்றாரு,
ஹேட்ரிக்கா ட்ரை பண்றாரா?
நான் வந்து தோத்ததுக்கான காரணம் கூட்டணி கட்சிகள் தான், அவங்க தான் வந்து என்னை தோக்கடிச்சிட்டாங்க.
ஆ. ஆஹ.
யாரு பிஜேபியை வச்சுக்கிட்டே அதை சொல்றாரு அவரு.
ஆஹா. ம்.
இன்டைரக்டா வந்து ஏடிஎம்கேவையும் பிஎம்கேவையும் சொல்றாரு, குறிப்பிடுறாரு அவரு.
ஏடிஎம்கேவை சொல்றாரா? ம். Okay okay.
ஆமா.
ஆனா வந்து இந்த இதெல்லாம் பேசும்போது பார்க்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருக்காதோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஜெயக்குமார் வந்து இன்னைக்கு வந்து அந்த அண்ணாமலையோட ஆங்கில நாளிதழ் பேட்டிக்கு வந்து பதிலடி கொடுத்திருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை வந்து நாவடக்கத்தோட பேசணும், அவர் ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவர் தான் அண்ணாமலை.
ம். ம்.
பிஜேபிங்கிறது வெறும் செடி தான், ஆனா வந்து அதிமுக வந்து ஒரு ஆலமரம், ஆஹ் இருபது வருஷமா அவங்களுக்கு எம்எல்ஏ இல்லை, எங்க தயவுல தான் வந்திருக்காங்க அப்படின்லாம் பேசிட்டு கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா கூட்டணியில இருக்கணுமா, பிஜேபியை வச்சுக்கணுமா அப்படிங்கிறத நாங்க பரிசீலனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். கோவம் வந்துடுச்சு ஜீவா, கோவம் வந்துருச்சு, கையா முறுக்குவோம் பாரு.
ஆஹ் அப்படிங்கிற மாதிரி
ஆனா எடப்பாடி என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு தவழ்ந்துருவாரு,
டக்குன்னு இறங்கிடுவாரா?
கையெல்லாம் முறுக்கி விட்டு இப்ப பாருன்ட்டு டக்குன்னு குனிஞ்சு தவழ்ந்துருவாப்புல.
ஆமா. ஆனா வந்து அதுல இன்னொரு விஷயம் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, ஒன்றரை கோடி தொண்டர்கள் தானே சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுகவோட ரெண்டு கோடி தொண்டர்கள் இப்ப கொந்தளிப்புல இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஐம்பது லட்சத்தை டக்குன்னு ஏத்திட்டாரு.
ம்.
அது ஏன் அதான் ஏன்னா நேத்து திமுகல இருந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னோம்னா சரி நம்மளும் சும்மா வாண்டி இவங்களும் சொல்லிட்டாங்க போல ரெண்டு கோடி பேருன்ட்டு.
காசா பணமா ஏத்த வேண்டியதானே. ஆமா,
ஆக மொத்தத்துல வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்குள்ள ஒரு இது போயிட்டு இருக்கு.
அமித்ஷா வந்தா ஸ்ட்ராங் ஆகும்னு பார்த்தா இருக்கிற கூட்டணி பிச்சுக்கிச்சு.
ம். ஆமா. எனக்கு தெரிஞ்சு அவங்களே அந்த ஐடியால இருக்காங்களோ, ஏடிஎம்கேவை கலட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஏசி சண்முகம், இந்த மாதிரி ஜி கே வாசன், அமமுக இவங்கெல்லாம் சேர்த்துக்கலான்ட்டு.
வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா பச்சைமுத்தும் சந்திச்சிருந்தாரு அமித்ஷாவை.
ம்.
பச்சைமுத்துக்கு பெரம்பலூர், ஏசி சண்முகத்துக்கு வேலூர், தென்சென்னை வேட்பாளர் யாருன்னு தெரியல, நீலகிரிக்கு எல்முருகன்.
அ.
இப்பயே நம்மளே சொல்றோம் பாருங்க, தேர்தல் வரத்துக்கு இருக்கு.
ஆ. ஆமா.
அதுதான் நம்ம ரிப்போர்ட்டர் லோகேஸ்வரன் இருக்காரு, வேலூர் ரிப்போர்ட்டரு, அவர் வந்து கூப்பிட்டு கேட்டிருக்காரு, வேலூர்ல நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்றாரு அமித்ஷான்றோடனே மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா நந்தகுமார், எங்களுக்கு எதிரி யாருன்னு தெரியாம இருந்துச்சு, இப்ப எதிரி இவரு தானே, ஆல்ரெடி ரெண்டு டைம் வந்து மண்ணை கவுனவர் தான் அந்த தொகுதியில, அதனால எங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் ஜெயிக்கிறதுக்கு இந்த தொகுதியில அப்படின்ட்டு இருக்காரு.
ம். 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 ஓஹோ! ஆனா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாவட்ட செயலாளர்லாம் பத்தி பேசுனீங்கல்ல, பிஜேபியோட காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் செல்வம்ங்கிறவர் வந்து அ இன்னைக்கு கைதாயிருக்காரு.
ம்.
இன்னைய தேதிக்கு. நேத்து ஒருத்தர் வேற கைதாயிருக்காரு. இன்னைக்கு அவர் எதுக்கு கைது பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பழைய வீடியோ, பங்களாதேஷ்ல உள்ள வீடியோ எடுத்து போட்டு, பாருங்க கோயில் பணம்லாம் எங்க போகுது பாருங்க அப்படிங்கிற ஒரு மத வெறுப்பை தூண்டுற மாதிரி ஒண்ணு போட்டு விட்டாரு.
ம். ம்.
அதுல அவரை கைது பண்ணியிருக்காங்க. நேத்து ஒரு பாஜக நிர்வாகி வந்து துப்பாக்கி முனையில தொழிலதிபரை மிரட்டினாருன்னு வேற கைதாகியிருக்காரு.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஆளா உள்ள போயிட்டு இருந்தா எப்படி எம்பியா டெல்லி வரையும் போவாங்க?
என்னன்னா அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு பிஜேபி சேர்ந்தவங்களுக்கு எங்களுக்கு இதை தாண்டி எப்படி கட்சியை வளர்க்குறதுன்னு தெரியலைங்க, எங்களுக்கு இது மட்டும் தானே சீனியர் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
ஃபேக் போட்டோஷாப் பண்ணி போட்டோ போடுறது, எடிட்டிங் பண்ணி ஃபேக்கா வீடியோ போடுறது, அதை தாண்டி எங்களுக்கு என்ன அரசியல் வரும் தெரியாது, வச்சுக்கிட்டு வஞ்சனம் பண்றோம்.
ஆ. அதான். ஆமா. ஆமா. இது ஒண்ணு இருக்கா. இன்னொரு பக்கம் அமித்ஷா சொன்னாருன்னு சொன்னீங்களா, அந்த தென் சென்னையில வந்து தமிழ்நாட்டுல இருந்து கூட எதிர்காலத்துல வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவரு அண்ணாமலையோட ஆட்கள் அவரை போட ஆரம்பிச்சாங்க.
ம்.
இங்க திமுகல இருந்து அவரே ஒத்துக்கிட்டாருன்ட்டு ஸ்டாலின் தான் அடுத்த பிரதமர்னு போட ஆரம்பிச்சாங்க.
இல்ல ஸ்டாலினே சொல்லியிருக்காரு சேலத்துல பேசுறப்ப, அமித்ஷாவே சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல இருந்து அடுத்த பிரதமரா வரணும்னு.
ம். ம். ம்.
நான் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன், ஒரு ஆப்ஷன் தமிழிசை, இன்னொரு ஆப்ஷன் எல்முருகன், இவங்க ரெண்டு பேரும் ஏன் நீங்க யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம். அவர் கொடுத்திருக்காரு.
ஆனா அமித்ஷாவுக்கு மோடி மேல என்ன கோவம்னே தெரியல, தமிழ்நாடு இருந்து ஒருத்தர் தூக்கிட்டு போகணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரு ஒரு நைஸா சர்க்காசம் வந்து பண்ணியிருக்காரு.
ஆ. மோடி வந்து இல்ல நானே தமிழர் தான்ன்றவாரு. அவர் தான் எல்லா இடத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறாரு.
அதான் தக் லைஃப். ஆமா.
அதுதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, பொன்னையன் இருக்காருல்ல, அவர் வந்துட்டாரு.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து பிரதமர் ஆகக்கூடிய தகுதி எடப்பாடிக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா, கந்தர்வ கோட்டையே ஆடி போயிருச்சு. இதை கேட்ட அதிமுககாரங்களே நம்ப மாட்டாங்க.
இல்ல அதுல
அதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, உலக அரசியல் எல்லாம் நுனிப்புள்ள வச்சிருக்க ஒரு எடப்பாடி பழனிசாமிங்கிறாரு.
ஆ. ஆ.
உள்ளூர் அரசியல் தூத்துக்குடி துப்பாக்கி சுட டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
அதானே.
அவருக்கு எப்படி உலக அரசியல் தெரியுங்கிறது தெரியல.
இல்ல ஒருவேளை நம்ம ஷோ பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம அவர் வந்து வழக்குகள் மேல வழக்கு போடுறதுனால இந்தியாவின் ட்ரம்ப்னு சொன்னோம்ல, அதை பார்த்துட்டு சர்வதேச அரசியல் கொண்டு போயிருவோம் அப்படின்னு பாக்குறாரா, இல்ல இவரை டெல்லிக்கு அனுப்பிச்சு விட்டு நம்ம தூக்கிடுவோம் அந்த பதவியன்னு பொன்னையன் பாக்குறாரான்னு தெரியல.
ஆஹ். பொண்ணையெல்லாம் தூக்க முடியுமா?
இல்ல.
எவ்வளவு சீனியர் இருக்காங்க, ஓரமா போகணும்னு தள்ளி விட்டுருவாங்க அவரை.
ஆ, ஆமா.
ஆமா, இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து சேலம் போயிருக்காரு.
ம்.
அங்க வந்து அந்த பூவெல்லாம் தூவி மேட்டூர் டேம் வந்து திறந்து வச்சிருக்காரு.
ம். ஆமா. ம்.
உம் மூன்று நாள் சுற்றுப்பயணம் முடிஞ்சு சென்னை வந்து திரும்புறாரு.
ம்.
கலைஞர் நூற்றாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி கலைஞருடைய பன்முகத்தன்மையை போற்றத்தக்க வகையில ஒவ்வொரு குழு வந்து அமைச்சிருக்காங்க. இதழாளர், எழுத்தாளர், கலைஞர், அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு பிரிவுகளை பிரிச்சு பன்னெண்டுக்கும் ஒவ்வொரு துறை அமைச்சர்களை போட்டு அது உறுப்பினர்களா நியமிச்சிருக்காங்க.
ம். ஆமா. அமைச்சர்கள் தலைமையில அந்த குழு இருக்கு. அமைச்சர்களை பத்தி பேசும்போது அ மா சுப்பிரமணியன் இருக்கார்ல அமைச்சர், அவர் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு.
ம்.
எதை பத்தி அப்படின்னா, மத்திய அரசு வந்து அந்த மருத்துவ கலந்தாய்வை வந்து நாங்க பொது கலந்தாய்வா இந்தியா முழுக்க நாங்களே நடத்த போறோம் ஒரே கட்டமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்படி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு மா சுப்பிரமணியன். தமிழ்நாடு அரசு சார்பில் கடுமையா அதை எதிர்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி வந்துருச்சுன்னா வட மாநிலவர்கள், வட மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் தான் இங்க வந்து படிப்பாங்க.
ம்.
நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களோட அந்த படிப்பு வந்து பாதிக்கப்படும்.
ம்.
அதனால இதை கூடவே கூடாது அப்படின்னு சொல்லி திமுக அரசு சார்பிலையும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அஹ் பாமக உள்ளிட்ட பல கட்சிகளும் இதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம். ஆனா ஏன் மத்திய அரசு வந்து மாநில அரசை சீன்ற வேலையில தொடர்ந்து செ-, செயல்பட்டு இருக்காங்கிறது தெரியல.
உம் ஆமா, மாநில உரிமையை இதுலயும் பறிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, சரி, தமிழ்நாட்டுல இருக்கிற இன்னொரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர் ஒரு நியாயமான கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு.
ம். ஓகே.
இன்னைக்கு ஆறாம் வகுப்புல இருந்து எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் வந்து திறக்கப்பட்டது. பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சி, பள்ளி செல்ற குழந்தைகளுக்குமே மகிழ்ச்சி.
ம்.
ஏன்னா இவ்வளவு நாளா வீட்டுல இருந்து அவங்களுக்கும் போர் அடிச்சிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களையும் உற்சாகமா கிளம்பி தான் ஸ்கூலுக்குலாம் போனாங்க.
ம். ஆ.
அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம்.
ஓகே.
ஒன்னாவதுல இருந்து அதுவுமே ஒரு வாரத்துல இருந்து திறக்க, திறப்பாங்க.
ம்.
பெற்றோர்களுக்கு ஐ ஜாலி மூடு தான் இனிமேலு.
ம். நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போலயே. ஆ, ஆ.
சரி, அதே மாதிரி செல்லூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, ஸ்-, அரசாங்க பள்ளியில மாணவர்களுக்கு கிச்சடி போடுறாங்க, உப்புமாலாம் போடுறாங்க.
ம்.
ஆனா நீங்க கைதிகளுக்கு பாருங்க சிக்கன் மட்டன்லாம் போடுறாங்க.
ம்.
சத்தே இல்லாத உணவை மாணவர்கள் கொடுக்குறாங்க, சத்தான உணவை கைதிகள் கொடுக்குறாங்க. இதான் திராவிட மாடல்லாம் ஒரு கேள்வி கேட்டிருக்காருப்பா.
ம். நல்ல கேள்வியா தான் கேட்டிருக்காரு. ஆனா அவருக்கு இதுல என்ன பிரச்சனை? ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இனிமே அவங்கெல்லாம் ஸ்கூல் போக முடியாது, ஜெயிலுக்கு போக ஆனா வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அரசியல்வாதிகள் தான் ஜெயில நல்லா சாப்பாடு கிடைக்கும். நான் வந்து செல்லூர் ராஜு சொல்லல, அதிமுகவே சொல்லல, பொதுவா அரசியல்வாதிகளை சொல்றேன். அஹ் சரி, ஓகே.
ம்.
அந்த இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, ஆளுநர் தமிழிசை அவங்க ஒண்ணு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா, அவங்க வந்து சுந்தரகாண்டம் படிச்சா குழந்தைகளுக்கு வந்து நல்ல அறிவெல்லாம் வளருமா, பிறக்க போற குழந்தைக்கு.
ம். ம்.
அதே மாதிரி ஸ்-, பிரசவத்துல வந்து பிரச்சனை ஏற்படாம இருக்கணும்னா மகாபாரதம், கம்பராமாயணம் எல்லாம் வந்து படிக்கணுமா.
ம். ம். அவங்க ஒரு மருத்துவர், அ, அவங்களே இப்படி சொல்றாங்களே.
மருத்துவர், அந்த மகப்பேறு மருத்துவரும் கூட நல்லா ஸ்கேன்லாம் பார்ப்பாங்க.
ஆ? ம். ம்.
ஆனா இதை படிங்க அப்படிங்கிறது எதுல சேர்க்கறது இதெல்லாம்?
ம்.
ஆ?
ஆமா, அறிவியல் பூர்வமா அவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தோம் நம்ம.
ஆ.
சரி, அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இன்னொரு கிராமமே வந்து ஒரு விஷயத்த நம்பி வெளியேறி இருக்காங்க.
ம்.
என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒம்பலக்கட்டு அப்படிங்கிற ஒரு கா-, கிராமம் இருக்கு. அங்க அடிக்கடி உயிரிழப்புகள் ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு.
ம்.
ஏதோ தீய சக்தி நம்ம கிராமத்துக்குள்ள புகுந்துருச்சுன்னு சொல்லி அந்த மக்கள்லாம் அப்படியே வெளியேறிட்டு இருக்காங்களாம் அந்த ஊர்ல இருந்து.
யாரோ பரப்பிட்டான்.
ஆஹ் ஏதோ ஒரு வா-, வாட்ஸ்அப் ஃபார்வர்டா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்பி அவங்க வெளியே போயிட்டு இருக்காங்க.
ம், அதுவும் ஊர் ஊர்ல எல்லா உடம்பையும் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. விடை கொடு எங்கள் நாடுங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்காங்க.
ஆஹ் ஆமா, போயிட்டு இருக்காங்க.
அதை பாக்குறப்ப இவ்வளவு மூட நம்பிக்கையோட இருப்பாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு பார்த்தா அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம், குஜராத்ல.
பட் தலைவர்கள் வந்து மூட நம்பிக்கையோட சில கருத்துக்களை சொல்றப்ப
ஆ. ம்.
ம்.
மக்கள் அதை வந்து கடைபிடிக்கிறாங்க. நான் ஆளுநர் சொல்லலை, பொதுவா சொல்றேன்.
ம். பொதுவா சொல்றீங்களா? சரி.
ம்.
குஜராத்தை சேர்ந்த இன்னொரு தலைவரும் ஒரு மூட நம்பிக்கையான விஷயத்த பண்ணியிருக்காரு. பிரத்திமான் சிங் ஜடேஜா அப்படிங்கிறது அவரோட பேரு. இவர் குஜராத்ல பிஜேபி எம்எல்ஏவா இருக்காரு.
ம்.
அந்த பிபோர்ஜாய் புயல் இருக்குல்ல, அந்த பதினஞ்சாம் தேதி குஜராத்தை ஒட்டி பாகிஸ்தானை ஒட்டி கரையை கடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த புயலை இப்ப நான் கண்ட்ரோல் பண்றேன் பாருங்க அப்படின்ட்டு ஒரு அஞ்சு ரூபா ஊதுபத்தியை வாங்கிட்டு போய் பீச் ஓரமா உட்காந்து அப்படியே கொளுத்தி காட்டியிருக்காரு.
ம். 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 ம்.
நான் கண்ட்ரோல் பண்றேன், புயல் வந்து பதினஞ்சாம் தேதி தான் வரப்போகுது.
புயல் போயிடுச்சா? ஐயோ, அஞ்சு ரூபா ஊதுபத்தியா? அது என்ன எனக்கு பயமாச்சே. நான் அப்படிக்கே பாகிஸ்தான் பக்கம் போறேன்னு புயல் போலையா?
இல்ல போகல. அவர் என்ன பண்ணிருக்கணும், பதினஞ்சாம் தேதி அங்க போய் காட்டியிருக்கணும். ஆனா முன்னாடியே வந்து ரெண்டு நாள் ஆமா ஆமா தெரிஞ்சதுனால இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு அங்க.
புயல் தூக்கிட்டு போயிருமே, அது அவருக்கு தெரியுமே. ம்.
அஹ் இவரு ம் ஆமா நமக்காக பண்றாருன்னு அடுத்த தேர்தலையும் அவரை ஜெயிக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதையும் நம்புவாங்கப்பா அந்த ஊர் மக்களே. ஆமா, அடுத்த தேர்தலுங்கிறப்ப Brij Bhushan சரண் சிங், இதனால நம்ம நாட்டுக்குமே சர்வதேச அளவுல மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரு, பிஜேபிக்குமே பெண்கள் மத்தியில கடும் அதிருப்தி.
இப்படிதான் போயிட்டு. ம் ம் ம்
அப்போ அவர் என்ன பண்ணணும், அடுத்த டைம் வந்து எலெக்ஷனை சீர் கொடுக்காம நிப்பாட்டணுமா இல்லையா? ஆனா அவர் கெத்தா சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் எம்பியில அதே தொகுதியில நான் நிப்பேன் அப்படிங்கிறாரு.
ம்
அப்ப எப்பேற்பட்ட ஒரு நெஞ்சழுத்தம் இருக்கணும் பிஜேபிக்கு.
ஆமா. ஆ கண்டிப்பா. அவர் வந்து அந்த அளவுக்கு தைரியமா வெளிப்படையா வந்து இன்னும் பேசிட்டு தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் அவர் ஆ
ஆஹ் இப்ப பதினஞ்சாம் தேதி முடிவு வரும்ன்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் அடுத்த தேர்தலே நிப்பேன்ல அவர் பேசுறாரு.
அவர் வந்து முன்னாடியே அவருக்கு முடிவு தெரிஞ்சிருக்கு போல, நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்கன்ட்டு. அதனாலதான் இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்காரு.
ம்.
அஹ் ஏற்கனவே இவருக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி நாலு அந்த டைம்ல வந்து மாத்தி கொடுத்துருக்காங்க தொகுதியை.
ம்.
இவர் கேட்ட தொகுதி இல்லாம அந்த தொகுதியில ஒருத்தர் கொடுத்துருப்பாங்கல்ல, அவர் வந்து அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு இறந்து போயிருக்காரு மர்மமான முறையில.
ம்.
அஹ் இவர் தான் பண்ணாரா அப்படிங்கிற சந்தேகம்லாம் அப்பவே இருந்துச்சு.
நான் வாஜ்பாயே கேட்டார்ல, என்ன போட்டு தள்ளிட்டியாப்பான்ட்டு அவரே கேட்டிருக்காரு.
ஆஹ் ஆஹ்
அவரே Brij Bhushan வேற சொன்னாரு, ஏன்டா வாஜ்பாயே கேட்டாரு தெரியும் இல்ல அப்படின்ட்டு.
சொன்னாரு, என்னையே கேட்டார், தெரியும்ல.
அதை பெருமை வேற இதுக்கு.
ஆமா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ம். சென்னை திருவேற்காட்டுல இருந்து அரசு பஸ் ஒண்ணு கிளம்பியிருக்கு. அதுல வந்து மூலக்கொத்தளம் அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட ரெண்டு பேர் ஏறி இருக்காங்க.
ம்.
ஏறினதுக்கு அவங்க கிட்ட போயிட்டு ஜெகதீசன் அப்படிங்கிற கண்டக்டர் வந்து டிக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எங்கள்கிட்டே டிக்கெட்டை கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து அவங்க அவரு கண்டக்டரை வந்து வெட்டியிருக்காங்க. இது வந்து சென்னையில வந்து நடந்திருக்கு அரசு பேருந்துல.
அடே ரவுடிகளா, பெண்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீ, ஆண்களுக்கு கட்டணம் இருக்கு.
ம் ஆமா, அதெல்லாம் வந்து
படிங்கடா படிங்கடா எங்க படிக்கிறாங்க.
ஆஹ் ஆமா வந்து கத்தி எடுத்து அவரை குத்தி இருக்கிறாங்க.
ம்.
இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இப்ப அவங்க ம் ஆமா, இப்போ வந்து அந்த காவல்துறை அவங்கள கைது பண்ணியிருக்காங்க.
ரவுடிகளுக்கெல்லாம் துளிர் விட்டு போயிடுச்சுப்பா. ம். ம்.
இந்த பேருந்தை பத்தி பேசும்போது கர்நாடகால அந்த கட்டணமில்லா பேருந்து பெண்களுக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது வந்து நேத்து தொடங்கி வச்சிருக்காரு சித்தராமையா, டி கே சிவகுமார் ரெண்டு பேருமே சேர்ந்து தொடங்கி வச்சிருக்காங்க.
ம்.
இந்த சக்தி திட்டம், அந்த முதல் வாக்குறுதி அதை வந்து நாங்கள் செயல்படுத்திட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அ காங்கிரஸ்ல இருந்து. இன்னொரு பக்கம் மணிப்பூர்ல அந்த கலவரம் அது அடங்குற மாதிரியே தெரியல, அப்படியே போயிட்டு இருக்குல்ல அங்கங்க.
ம்.
அதுல ஒரு பீஸ் கமிட்டி வந்து நாங்க உருவாக்குறோம் அமைதியை வந்து நிலைநாட்டுறதுக்கு அப்படின்னு மத்திய அரசுல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஆளுநர் வந்து தலைவரா நியமிச்சிருந்தாங்க.
ம்.
நிறைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாநில அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து நியமிச்சிருந்தாங்க. முன்னாள் கல்வியாளர்கள், அரசு அதிகாரிகள்னு எல்லாரையுமே நியமிச்சிருந்தாங்க அந்த குழுல.
நியமிச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு குழுவுக்கும் சிஎம் அழைப்பு வேற விடுக்கிறாரு, வாங்க உட்காந்து பேசலாம் அப்படின்னு.
ம் ஆம் இல்ல, அதுல என்னன்னா சிஎம் வந்து அந்த குழுல வந்து சேர்த்திருக்காங்க. அந்த முதலமைச்சர் பிரேன் சிங்கை வந்து சேர்த்திருக்காங்க.
ம்.
இதனாலே அந்த குக்கி இன மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வரக்கூடாது, அவரை அந்த குழுல இருந்து நீக்குங்க, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து மெய்ட்டி மக்களுக்கு ஆதரவா தான் பேசுவாரு, பழங்குடிகளுக்கு ஆதரவா பேச மாட்டாருங்கிறது அவங்களோட நம்பிக்கையா இருக்கு.
ம்.
அதனால அந்த பீஸ் கமிட்டியே ரொம்ப அமைதி இல்லாம தான் போயிட்டு இருக்கு. எப்ப அங்க அமைதி திரும்ப போகுதுன்னு தெரியல. ஆனா சீக்கிரம் திரும்பணும்.
மணிப்பூர்ல இவங்க பிஜேபி ஆட்சி தான் நடக்குது, அங்க கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம். ம்.
இப்ப ரெண்டு மூணு மாசமா தொடர்ந்து போய்கிட்டு இருந்தது இந்த Brij Bhushan சரண் சிங் பிரச்சனை, அதையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்பதான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க, டைம் வேற கேட்டிருக்காங்க.
ம்.
பட் இவங்களால எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல போல இருக்கே.
கண்ட்ரோல் பண்றதுன்னா கண்ட்ரோல் பண்றதுன்னா அந்த வீராங்கனைகளை தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு பாக்குறாங்க. அதுலயுமே ஒரு நடவடிக்கையும் இல்லை அந்த இதுலயும்.
ம்.
பார்ப்போம், பதினஞ்சாம் தேதிக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பண்றாங்களா என்னங்கிறது பார்ப்போம்.
நியூ ஜெர்சி மாகாணத்தில் உள்ள ஹோட்டலில் மோடிஜி என்ற மீள்ஸ் உணவை அறிமுகம் செய்துள்ளார் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஸ்ரீபத் குல்கர்னி.
வடை எங்கயா அப்படின்னு கேக்குறாங்க.
படை இல்லையா, அதானே மெயின் மேட்ரு.
வடை இல்லையா? ம். ம்.
லைஃப்ல யாராச்சும் ஒருத்தர் பிளாசிங் கிளவுட்ஸ்னா பரவாயில்ல,
எல்லாருமே பாசிங் கிளவுட்ஸ்னா எப்படி?
இந்நேரம் அண்ணாமலை ஆளுக எப்புட்றா ஒரே ஆளு பிரதமராகவும் முதல்வராகவும் இருக்க முடியும், அரசியல் சட்டத்துல அது இடம் இருக்கான்னு மண்டையை பிச்சுட்டு இருப்பாங்கல்ல.
ம்ஹும்.
தமிழரே பிரதமராக்குவோம்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப நான் வேணாமா?
ஐயா அந்த தமிழரே நீங்க தான் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு.
மோடி எது ஆஹா அப்படின்னு பாக்குறாரு.
ம், ம்.
விருது அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை.
ம்.
இப்ப என்னன்னா யாரு முதல்ல பிரேக்கப் பண்றதுன்னு தயாரா இருக்காங்க. இந்த சைடு பிஜேபி அவங்க உள்ள கட்சி தானே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, இவங்க மட்டும் என்ன யோக்கியமான்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல இருந்து திருப்பி கேள்வி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா, நீங்க வெறும் செடிதான் கிள்ளி எறிஞ்சிருவோங்கிற மாதிரி ஜெயக்குமார் பேசியிருக்காரு.
ஆமா, இந்த காதலர்களுக்கு முன்னாடி ஒரு பிரேக்கப்புக்கு முன்னாடி ஒரு செஷன் நடக்கும், அந்த செஷன் தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
கூடிய சீக்கிரம் பிச்சு கொடுத்தா நம்ம நடக்கிறோம்.
ஓகே. ஆஹா, அவர் தான் சொல்றாங்கல்ல, அதிமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அஹ், மோடி, ஜ-, அருண் ஜேட்லின்னு பெரிய தலைவர்களே வந்து போயஸ் கார்டன் வாசல்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க பாக்குறதுக்காக, அம்மாவை பாக்குறதுக்காக.
ம். ஆமா,
நாங்க தான் அடிச்சு ஓட விடுவோம், இவங்கெல்லாம் பேசுறாங்க எங்க முன்னாடிங்கிற மாதிரி மோட்ல தான் இருக்காங்க.
ஜெயக்குமாரே ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்காரு இன்னைக்கு பிரஸ் மீட்ல.
ஆஹ் ஆமா, காட்டமா பேசியிருக்காரு.
ஆனா டிஎம் கூட மைண்ட் என்ன இருக்கும்னா, என்ன அவங்களே பிச்சா என்ன நம்ம பிச்சுட்டோம்னா அவங்க வந்து அந்த குடும்பம் நாசமா போனா போதும் அப்படிங்கிற நிலைமையிலதான்
ம். இல்ல, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ பிஜேபி கூட்டணி போயிடுச்சுன்னா ஏடிஎம்கே கொஞ்சம் கூட ஜெயிச்சிருவாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சரி, ஆமா.
வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆனா வந்து நீங்க சேர்த்து வைக்கிறீங்க போலயே இப்ப அவார்ட்ல அண்ணாமலை, எடப்பாடி, அமித்ஷாவெல்லாம்.
சரி, நல்ல சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல வரும்.
சரி, அவங்களே பிச்சுக்கு போலான்னு இருக்காங்க.
லெட்ஸ்
சரி சொல்லுங்க என்ன மேட்ரு?
Let's பிரேக்கப்புங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.